ஜூன் மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு புதியதொரு பாடலை பாடி உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து அப்பா உம்மை துதித்து ஆராதித்து நன்றி சொல்லி இந்த இரவு வேளை மீண்டும் ஒரு விசையுமாய் கூட உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து பராமரித்து உம்முடைய இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்து விபத்து தீங்குக்கு விலக்கி அப்பா உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் ஒன்றிலுமே குறைபடவில்லை ஆண்டவரே. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தி இருக்கிறது. எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை விட்டு கொடுக்காதவராய் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராய் செய்து முடிக்கிறவராய் எங்களுக்காகவே அப்பா அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களுக்காக எங்களுடைய சார்பிலிருந்து செயலாற்றி வெற்றியும் ஜெயத்தையும் சுகத்தையும் பலனையும் நீர் கட்டவிழ்த்து விட்டதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அன்று நாள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று நீர் தீர்மானித்ததன்படியே எல்லாவற்றையும் எங்களுக்கு நீர் நடத்தி கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் விருப்பம் போல அல்லாமல் எங்கள் திட்டம் போல அல்லாமல் அப்பா உம்முடைய திட்டமும் உம்முடைய விருப்பமும் எங்களுக்குள்ள செயலாற்றி நீர் முடித்ததற்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பேர் அதிகாலை எழுந்தவர்கள் இந்த காலை வேளையில காண முடியாமல் போயிருக்கலாம். உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள, உம்முடைய மகிமையான பிரசன்னம், உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தினதற்காக அப்பா நாங்கள் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் உம்முடைய பிரசன்னம் கூடவே இருந்ததற்காக அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உலக அனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர் ஆண்டவரே. தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர் நீர் ஐயா. உம்மை நாடி தேடி வருகிறவர்களை ஒரு நாளும் புறக்கணிக்காதவர், மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலானவர், அஞ்சுதற்குரியவர். வாருங்கள், தாழ் பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் ஒரு மனதாய் உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம், புகழ்ந்து பாடுகிறோம். நன்றி சொல்லி நீர் ஒருவரே எங்கள் கடவுள் என்று அறிக்கையிடுகிறோம். அப்பா எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வாழ்வின் நெருக்கடிகள், எத்தனையோ சூழ்நிலைகள்ல கைவிடப்பட்ட தருணங்கள், ஆனாலும் கூட நாங்கள் உயிர் வாழ்கிறோம். ஒரு ஒரு நொடியும் புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய கிருபையை தந்து எங்களை தேற்றுவீர், எங்களை ஆற்றுவீர், எங்களை மார்போடு சேர்த்து அணைக்கிறீர், எங்களை கண்டித்து ஒரு தகப்பனை போல திருத்துகிறீர். நாங்கள் நடக்க வேண்டிய பாதை இதுதான் என்று எங்களுக்கு காட்டுகிறீர். அப்பா வலப்பக்கம் செல்ல வேண்டுமா இடப்பக்கம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி நீரே எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்துகிறீர் ஐயா.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, அப்பா உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நாளும் நாங்கள் எல்லாவற்றிலும் மேலாக உம்மை நேசிக்கும்படி, உம்மை நாங்கள் கண்முன் நிறுத்தும்படி, அப்பா பரலோகத்தை நோக்கி நாங்கள் பயணம் செல்லும்படி உம்முடைய பரிசுத்த வல்லமையினால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், நான் உலகை வென்று விட்டேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நாங்கள் இந்த உலகத்தை ஜெயம் கொள்ளும்படி பெந்தகோஸ்து அனுபவத்திற்கு பிரகாரமாக உம்முடைய அப்போஸ்தலர்கள் ஜெயம் கொண்டவர்களாக, வெற்றி பெற்ற மக்களினங்களாக, உங்க நாமத்தினாலே சுகத்தையும் பலனையும் கட்டவிழ்த்து விடுகிறவர்களாக அப்பா மாற்றப்பட்டது போல எங்களையும் கூட நீர் ஒரு ஒரு நாளும் மாற்றுவதற்காக நன்றி. எங்களுக்குள்ள குடிகொண்டிருக்கிற உம்முடைய ஆவியானவருடைய வல்லமை அப்பா எங்களை ஒரு ஒரு நாளும் உருமாற்றுவதற்காக, ஒரு ஒரு நாளும் எங்களை ஜெயத்தின் பிள்ளைகளாக, வெற்றியின் பிள்ளைகளாக, விடுதலையின் மகனாக மகளாக வாழ வைப்பதற்காக நன்றி அப்பா. இதோ ஒரு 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 நாளும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஆண்டவரே நாங்கள் போராடுகிற வாழ்க்கை வாழ்ந்தாலும் அந்த போராட்டத்துல உங்க நாமத்தினால ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை நீர் கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உம் துணையோடு கூட எம் மதிலையும் தாண்டி, உம் துணையோடு கூட எப்படையும் நசுக்கி, உம் துணையோடு கூட ஒரு சேனைக்குள் பாய்ந்து அப்பா உங்க நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை அபிஷேகத்தை நீர் எங்கள் தலையில வைத்திருப்பதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், பேசுவோமாக நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகிறீர். ஆமாண்டவரே, தூய கன்னி மரியா திருச்சபையின் தாய் என்ற திருவிழாவை எங்கள் தாய் திருச்சபையோடு நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். அப்பா எங்கள் திருச்சபைக்கு தாயாக, எங்கள் குடும்பங்களின் ராக்கினியாக இதோ எங்கள் தாய் கன்னிமரியாளை ஒரு பரிந்துரைக்கும் அன்னையாக நீர் கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. திருச்சபையை இது நாள் வரைக்கும் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தம் சிந்தி நீர் மீட்டெடுத்த உம்முடைய மனவாட்டியாம் திருச்சபையை நீர் ஒரு ஒரு நாளும் நீர் பாதுகாத்து வருகிறீர். அன்னை மரியாளுடைய உடனிருப்போடு இதோ பெந்தகோஸ்து நாளன்று நூற்றி இருபது பேரோடு அந்த மேல்மாடி அறையில காத்திருந்த அன்னை மரியாள், தூய ஆவியானவரால் பரிசுத்தத்தோடு வாழ்ந்த அன்னை மரியாள், தூய ஆவியானவர் நிழலிட்டதால் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு தன்னுடைய கருவிலை சுமந்த அன்னை மரியாள் எங்களுக்கு எல்லாருக்கும் பாதுகாவலியாக, எங்கள் திருச்சபையின் தாயாக, அப்பா எங்கள் குடும்பங்களின் ராக்கினியாக, எங்களோடு உடன் பயணிக்கின்ற பரிந்து பேசுகிற எங்கள் தாயாக இருக்கிறதுனால நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையின் நிமித்தமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, ஏராளமான ஆசீர்வாதங்களுக்காக அன்னை மரியாளுக்கு உம்முடைய பாதத்தின் வழியாக அப்பா நாங்கள் நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். இதோ என் தாய் உங்களுடைய தாயாக, இதோ உன் தாய் என்று சொல்லி உம்முடைய தாயை எங்களுடைய தாயாக, பரிந்துரைக்கும் அன்னையாக, எங்களுக்காக உம்முன் வந்து நிற்கிற, எங்களுக்காக உம்முன் வந்து நின்று பரிந்து பேசுகிற ஒரு பரலோக தாயாக இதோ எங்களுக்கு அன்னை மரியாளை கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே.
அன்னையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, ஒட்டுமொத்த திருச்சபையாய் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். இம்மட்டுமாய் எங்கள் தாய் திருச்சபையை அம்மா மரி பரிசுத்த ஆவியானுடைய ப வழியின் பிரகாரமாக, உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாக அப்பா தொடர்ந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். நன்றியோடு எங்கள் தாய் திருச்சபையின் தாயாக அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். அப்பா, இதோ உம் அண்டை வந்து எங்கள் தாய் திருச்சபைக்காக பரிந்து பேசுகிற அன்னை மரியாவுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இன்ற நாளிலும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். பேசுகிற தெய்வமாக, இரக்கம் நிறைந்த கடவுளாக, ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்றாக இதோ இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கும் வெளிப்படுத்துகிறீர். ஆம் ஆண்டவரே, முதல் வாசகத்துல திருத்தர் பவுல் கொரிந்தியருக்கு இரண்டாம் திருமுகத்திலிருந்து நாங்கள் வாசிக்கிறோமே, நம் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துவின் தந்த இரக்கம் நிறைந்த கடவுள், அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று, அவரை போற்றுவோம். எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களிலும் உழலும் மற்ற மக்களுக்கு ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது என்று சொல்லி, அப்பா நீர் இரக்கம் நிறைந்த கடவுள், ஆறுதல் அளிக்கிற கடவுள் என்பதை பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அம்மாண்டவரே, எங்களுக்காக துன்புற்ற தெய்வம், மனிதர்களைப் போல எங்களா எங் எங்களை போல ஊனும் இரத்தமும் கொண்ட எங்களைப் போல எங்களுடைய இயல்புல நீர் பங்கு கொண்டீர். எங்களைப் போல துன்பங்களை அனுபவித்தீர். எங்களைப் போல ஆண்டவரை கைவிடப்பட்டீர். எங்களைப் போல நண்பர்களால அப்பா ஏமாற்றப்பட்டீர், நண்பர்களால கைவிடப்பட்டீர். நாங்கள் அனுபவிக்கிற எல்லா பாடுகள், உணர்வுனால் அனுபவிக்கிற பாடுகள், உறவுகளால் அனுபவிக்கிற பாடுகள் எல்லாவற்றையும் நீரும் அனுபவித்தீர். பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் எங்களை போல எங்களுடைய இயல்பு நீர் பங்கு கொண்டு மரணத்தின் மீது ஆற்றல் கொண்ட மரணத்தை உம்முடைய மரணத்தினாலே நீர் முறியடித்தீர் ஆண்டவரே. எங்களுடைய மீட்புக்காக அப்பா, எங்களுடைய வாழ்வுக்காக நீர் பரலோகத்தின் பலகணிகள் நீர் திறந்து கொடுத்தீர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பெற்றுக் கொடுத்திருக்கிற இந்த விடுதலைக்காக, இந்த மாட்சி மிகுந்த மகிமை மிகுந்த இந்த நிலை வாழ்வுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார், அது போல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதலும் பெறுகிறோம். ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான். நாங்கள் ஆறுதல் பெறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவே. நாங்கள் துன்பங்களை பொறுத்து கொள்வதைப் போல நீங்களும் உங்கள் துன்பங்களை தளரா மனதுடன் பொறுத்து கொள்வதற்கு இந்த ஆறுதல் ஆற்றல் அளிக்கிறது. நீங்கள் எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்ததைப் போல எங்களுடைய ஆறுதலிலும் பங்கு பெறுவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இவ்வாறு செய்வீர்கள் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறோம் என்று சொல்லி பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, இதோ உம்மை போல நாங்களும் துன்பப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் நீர் எப்படி துன்பங்களையும் வேதனைகளையும் தளரா மனதோடு பொறுத்து எங்கள் மீட்புக்காக மீட்பு திட்டத்துல நீர் பங்கு கொடுத்தீரோ பங்கெடுத்தீரோ அப்படியாக நாங்களும் ஆண்டவரே அப்பா உம்முடைய எங்களுடைய மீட்புக்காக எங்களுடைய பாடுகள் எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் உம்மிடம் ஒப்படைத்து துன்பங்களில் தளரா மனதோடு எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அப்பா நீர் தருகிற ஆறுதலினால, நீர் தருகிற வல்லமையினால, நீர் தருகிற பலனால் நாங்கள் இடைகட்டப்பட வாழ்வின் எல்லா போராட்டங்களின் வழியாகத்தான் பரலோகத்திற்குள் நாங்கள் சென்று சேர முடியும். பாடுகளின் வழியாகத்தான் பரலோகம் எங்களுக்கு திறக்கப்படும் என்ற உண்மையை உணர்ந்து உமோடு கூட நடக்க நீர் எங்களுக்கு சொல்லி தருவீராக. உம்முடைய தூய ஆவியானவர் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசுவாராக. இருதயத்தின் ஆழத்தில் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளையும் தனி தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்றாட பாடுகள், அன்றாட சிலுவைகள், அன்றாட வேதனைகள், அன்றாட நிந்தைகள், அவமானங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்கள், கவலை, கண்ணீர்களை இந்த இரவு நம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா, ஒவ்வொரு நாளும் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு வெறுமைகளோடு தனிமை உணர்வுகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மனிதர்களால கைவிடப்பட்ட நிலையில அப்பா நான் எதிர்பார்த்த மனிதர்கள் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் எதிர்பார்த்தது போல நான் அன்பு செய்யப்படவில்லை, நான் எதிர்பார்த்தது போல என்னுடைய வாழ்க்கையில் காரியங்கள் அமையவில்லை என்று சொல்லி ஒரு ஏமாற்ற மனநிலையோடு ஒரு வெறுமை உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய அன்புனால ஆற்றப்படுவார்களாக, உம்முடைய பிரசன்னத்தினால தேற்றப்படுவார்களாக. உம்முடைய இரக்கம் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் அருளோடு கூட உடனிருப்பதாக. அப்ப இந்த ஜெபத்துல இணைந்து ஒரு ஒரு நாளும் ஆண்டவரை குடும்ப கருத்துக்களுக்காக பல்வேறு பொருளாதார தேவைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்களும் வாஞ்சைகளும் பரலோகத்தை நோக்கி எட்டுவதாக. அப்ப இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உடல் உள்ள ஆன்மீக நலனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றி பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.